Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சீர் செய்வதற்காக ரவுடிகளுக்கு என்கவுண்டர் என்ற முடிவானது இது சரியான்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்கவுண்டர் வழி ரவுடிகளை மேலும் மேலும் உருவாவாங்களா? என்கவுண்டர் பண்ணால் உருவாக மாட்டாங்களா?
ரவுடிங்களை வந்து இது பண்ணனா பொதுமக்களோட பாதுகாப்பு தானே எந்த கவர்மெண்டோடையும் ஃபண்டமெண்டல் இது. அதனால naturally that has to be control. அது அப்படி தான் பண்ணணும். இது பிடிச்சி வச்சு இவங்களை எத்தனை நாள் இது பண்ணிட்டு இருக்க முடியும்? It is a criminal waste of tax payers money like us. So அது better to close. And our judiciary system is take long time and naturally they take advantage of it.
கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும்னா செஞ்சு தான் ஆகணும். அவங்க அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ரோட்டில் ஃபுல்லாக ரவுடிங்களை பறக்க விட்டுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால் அது செய்கிறது நல்லது தான். அதே டைமில் வந்து அதை வந்து ஒரே பாரபட்சமாக செய்யக்கூடாது. நியாயமான முறையில் எதாக இருந்தாலும் அடகுமுறையில் செய்யணும்.
என்கவுண்டர் வந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்கவுண்டர்ன்றது முறையானதாக என்னது கொஸ்டின் கிடையாது. போலீஸை வந்து தாக்க வரும்போது அவங்க தற்காப்புக்காக கண்டிப்பாக என்கவுண்டர் பண்ணுறதுக்கு சட்டத்தில் வழி இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த என்கவுண்டர்ன்றது இன்னொரு வகையில் யூஸ் ஆகும். என்னன்னாக்கா, உடனடியாக ஒரு ரவுடிசத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அது ஒரு வழியாக பார்க்கப்படுது.
ஆனால் வந்து என்கவுண்டர் போன வேண்டியது தான். இது தப்பு செய்கிறவங்களே என்கவுண்டர் போன வேண்டியது தான். என்கவுண்டர்னா என்ன, போலீஸ் அவங்க தாக்க வராங்க, தாக்க வரதுனால அங்கே பிரச்சனை வரும்போது சாதாரண மனுஷன் நடமாடுறது கஷ்டம் தான். இது மாதிரி கூலிப்படைங்களை வச்சு ஏவி துட்டுக்காக போய் கொலை பண்ணுறதுன்றது அது நான் எல்லாருமே அப்புறம் கூலிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எந்த வேலையும் செய்யாத இது ஒரு தொழிலாக ஆரம்பிச்சிருவாங்க. என்கவுண்டர் வந்து அந்த மாதிரி இது காலகட்டத்தில் கொஞ்சம் கரெக்டாக தான் தோணுது.
இது வரவேற்கத்தக்கதான். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீப காலமாக எல்லா இடத்துலையும் கொலை கொள்ளை நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா கட்சியோட ஆட்சியிலையும் அது நடந்திருக்கு, எல்லாத்துலேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நூதனமாக நடக்குது, வேகமாக நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கடுமையான நடவடிக்கை இருக்கணும். அதாவது இதை பார்த்து இனிமே எவனும் திருடக்கூடாது, எவனும் கொலை செய்யக்கூடாதுன்ற ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ இருக்கிற கமிஷனர் நல்ல ஆக்ஷனாக தான் எடுக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மக்கள் வரவேற்கிறாங்க.
இதுக்கு ஒரே வழி என்னென்னா, என்கவுண்டர் ரொம்ப ரவுடிசம் இருக்கு, திருந்த மாட்டான்னா அட்லீஸ்ட் ஷூட் பண்ணுறது தான் பெட்ரு. புரியுங்களா? இல்லைன்னு வச்சுங்க, சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற முடியாது. அவன் உருவாகிட்டு இருப்பான், தடி எடுத்தவங்களாம் தண்டக்காரன் ஆகிடுவான். சட்ட ஒழுங்கு சீர்குலையிறது காரணமே இந்த எதிர்கட்சிங்க தான்.
புரியுங்களா? இப்போ dmk அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி அது. அவங்க தான் உருவாக்குறாங்க. அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் தேடணும்னா இதுதான் ஒரே வழி. என்கவுண்டருங்கிறது ஒரு வழிதான். ஏன்னா ஒழிச்சாதான் அவங்க அடங்குவானுங்க, அது நடுவில் அடங்க மாட்டாங்க. இல்லைன்னா அவன் பணம் கொடுத்து இன்னும் நீ அதை செய் இதை செய்யன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. இந்த அரசுக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும், சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கணும்ன்ட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. எவ்வளவோ முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் annamalai இருக்கானா அவன் அதிகமாக செய்கிறான், புரியுங்களா? நம்ம எதிர்கட்சி தலைவர் இருக்காரு, அவர் எப்பயுமே ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு அண்ணன் எப்போ காலியாவார், தின்ன காலியாகும், நம்ம அதை உட்காந்துக்கலாம் அப்படின்னா இவர் என்ன கிழிச்சிட போறாரு? ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் எப்படியாவது காலி பண்ணாதான் விடியாத அரசு விடியாத அரசு விடியாத அரசுன்னு சொல்லியிருக்காரு. இவர் விடியாமே போட போறாரு.
ஆமாம், கண்டிப்பாக அது இப்போ உயிர் பயம் இருக்கிறவங்க வந்து அது திருந்தி தானே ஆகணும். அப்படி இல்லைன்னா உயிர் போயிடும், அவ்வளோதான். அதெல்லாம் திருத்துவாங்க.
கண்டிப்பாக ஒரு பய உணர்வு உண்டாகும்ல. பய உணர்வு உண்டாகும். எப்பயுமே ஒரே குற்றங்களாக கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லக்கூடாது. இப்படி ஒரு பய உணர்வை உண்டாக்கி 4 பேர் இது பண்ணாதானே மற்றவங்க பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் மீண்டும் அதே பண்ணுவாங்க.
கண்டிப்பாக ஒரு பயம் வரும். இதை பார்ப்பாங்க. நிறைய வழக்கு உள்ள ரவுடிங்க எல்லாருமே இதை பார்ப்பாங்க. இதை பார்த்து தன்னை திருத்திக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை குடும்பத்தில் உள்ள அவங்களுடைய மனைவி மக்கள் பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி யோசிப்பாங்க. இப்படியே நம்ம வாழ்க்கை போச்சுன்னா நாளைக்கு இந்த சூழ்நிலை நம்மளுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முழுமையான இப்போ ஆட்சியில் இந்த மாதிரி வேகமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் இதை பார்த்து மக்கள், அதாவது ரவுடிங்களோட குடும்பத்தினர் அவங்க பிள்ளைங்களை பார்த்து தன்னுடைய மனைவி மகளை பார்த்து திருந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க இல்லையா, நிர்வாகம் ஒழுங்காக இருக்கணும்னு. நிர்வாகம் வந்து ஒழுங்கு பண்ணணும்னா எதனா சில இதெல்லாம் களைகள் எடுக்கணும், அதுக்காக சில வேலைகளை செய்வாங்க.
இல்லைம்மா, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா என்கவுண்டர் பண்ணலன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இது பண்ணி தான் ஆகணும். தூக்கு தண்டனையும் வேணாம் தான், தூக்கு தண்டனை தான் வேணாம். என்கவுண்டருங்கிறது இந்த மாதிரி ரவுடிங்க வந்து வெட்டி கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பேசாமல் இருக்க முடியுமா? அவன் நாளைக்கு பப்ளிக்கில் வெட்டி கொலை பண்ணிக்கிட்டு இருப்பான். அதாவது இந்த அரசுக்கு சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கணும், அதுக்காக செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான் அது. அவங்கள உருவாக்கி விட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து, சரி அவன் என்ன நாளைக்கு இல்லைன்னா அவன் முன்னாடி பிள்ளைங்க காப்பாற்றுறதுக்கு நிறைய பணம் கொடுக்க போகிறான், கோடிக்கணக்கில் கொடுப்பான், லட்சக்கணக்கில் கொடுப்பான், நம்ம செத்து போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு முடிவு பண்ணிட்டானுங்க. இந்த என்கவுண்டர்னா கொஞ்சம் குறையும். தூக்கு தண்டனைங்கிறது அவன் 16 வருஷம் 15 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு அப்புறம் தான் அந்த தண்டனைக்கே வந்து ஒரு முடிவு வரும். அதனால் நிச்சயமாக அந்த என்கவுண்டருங்கிறது உடனுக்கு உடனே ரெமெடி கிடைக்கும். அதனால் அவன் பயந்துக்கிட்டு இருப்பான், ஐயோ என்கவுண்டரில் போட்டுருவாங்களே, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல போய் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைப்பான்ல. என்கவுண்டருங்கிறது ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா குயிக் ஆக்ஷன்.
இல்லை, any if you see the Indian history, எல்லா சிட்டிஸும் கண்ட்ரோல் பண்ணது அப்படி தானே. பாம்பே எடுத்துங்க, how the Bombay was ruled by criminals, how it is coming under control. UP எடுத்துருங்க, எப்படி கண்ட்ரோல் ஆயிடுச்சு? So this is only way. So will get a create a fear. ஒன்றும் let them surrender to the law. கண்டிப்பா கண்டிப்பா it you can control. It's creating fear in among their head. ஏன்னா எனக்கு ஒன்றும் ஆகாது, என்ன பாதுகாக்கிறது ஆள் இருக்குன்ற ஒரு தைரியம் தானே எல்லாருக்கும். தப்பு பண்றவனுக்கு திரும்ப திரும்ப தப்பு பண்றதுக்கான வாய்ப்பு கொடுக்கறது யார்? நம்மளே தானே. அது கட் ஆயிடும்ல. It's great.
Okay, நல்ல முடிவு தான். குற்றவாளி வந்து தண்டிக்கணும், திருத்தணும் அப்படின்னா இது வந்து வரவேற்கணும்.
அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்லி ரவுடிகள்லாம் வெளியே விட்டா அப்புறம் இதே பிரச்சனையாக அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணலாம்?
சரி, தூக்கு தண்டனை is because he have a multiple opportunity to prove himself he is not, he is innocent. So that is different. Here it is a criminal history is, it is a record, it's a continuous. If suddenly one point of time, if I out of my anger I am doing something, so அந்த ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவில் தான் நிறைய பேர் வந்து கிரிமினலோ இல்லை கொலைகாரனோ ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து தான் ஆகணும். அதனால என்ன சொல்றது, தூக்கு தண்டனை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. Because he will multiple opportunity to prove his innocence. அதுவும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது.
ரவுடிகள் குறைவாங்க.
குற்றங்கள் குறையும், ரவுடிகள் குறையும், பயந்துகிட்டு இருப்பான். ஏன்னா சட்ட ஒழுங்கு சீராக இருக்கும். முடிவு 100க்கு 100% நான் ஆதரிப்பேன். நான் ஆதரிப்பேன்ல, மக்களே ஆதரிப்பாங்க. மக்கள் தானம்மா நாடு. என்ன இவன் தனிப்பட்ட ஒருத்தனுக்கு நாடு கிடையாது, ரவுடிக்கு நாடு கிடையாது. தமிழ்நாடுங்கிறது ரவுடிக்கு இடமே இல்லை, ரவுடிங்களுக்கு இடமே இல்லை. பீஸ்ஃபுல்லான தமிழ்நாடு, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த இடத்துல வந்து இவனுங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ வந்து இது எடுத்த முடிவு கரெக்ட் தான்.
கண்டிப்பாக சரியான முடிவு எடுக்கணும். அவர் நல்ல மாதிரியாக பஸ் ஸ்டாண்டு போது எல்லாத்துக்குமே பாதுகாப்பு நிறையா கொடுக்கணும்.
இவனுங்க எல்லாமே இந்த சட்ட ஒழுங்கை சீர்குலைத்து இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும், ஏன்னா நம்ம வந்து உக்காந்துக்கணும், அவ்வளோதான் இவனுங்க முடிவு பண்ணியிருக்கானுங்க. இந்த ஆட்சியை என்ன 10-15 வருஷத்துக்கு ஒன்றுமே அசைக்க முடியாது உங்களால். வேற ஏதாவது பண்ணி சூழ்ச்சி பண்ணி கொண்டு வந்தால் தான் கொண்டு வர முடியும். மோடியும் நினைக்கிறாரு. மோடியே என்ன 6 மாதமோ 3 மாதமோ தான் அவருடைய நிலைமைய ரொம்ப சுஸ்தாயிட்டார், புரியுங்களா? அவரும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அமித்ஷா அதெல்லாம் பேசுகிறார பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து என்ன மாதிரி துள்ளாங்க, நிர்மலா சீதாராமன்லாம் என்ன மாதிரி துள்ளாங்க, புத்தூரில் சொல்லுங்க பார்ப்போம்.